அன்பார்ந்த சகோதரர் சகோதரிகளே, இந்த நாளில் நான் உங்களோடு பகிர விரும்புகிறேன் ஒரு எளிய ஆனால் ஆழமான வாழ்க்கை உண்மையை. ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு நான்கு பத்து. இது ஒரு வாக்குத்தத்தம். உலகம் உயரம் தேடுகிறது, புகழை விரும்புகிறது. ஆனால் ஆண்டவர் கூறுகிறார், உயரத்திற்கு வழி தாழ்மையின் வழியாகவே செல்கிறது. நாம் நம்மை தாழ்த்தும்போது இறைவனின் முன் நம்மை ஒப்புக்கொள்கிறோம். நாம் எல்லாம் அறிந்தவர்களாக அல்ல, நாம் எல்லாம் செய்யக்கூடியவர்களாக அல்ல. ஆனால் நம்மால் முடியாததை செய்வதற்காகவே இறைவன் இருக்கிறார். தாழ்மை என்பது அடங்கிய மனநிலை அல்ல, அது உண்மையான உயரமடைய ஒரு அழைப்பு. ஒரு மரம் வேரில் தாழ்ந்தால்தான் மேலே உயர முடியும். அதுபோல் நம்முடைய உள்ளமும் ஆண்டவரில் வேரூன்றும் போது அவர் நம்மை தேவையான நேரத்தில் உயர்த்துவார். அவரது நேரம் பரிபூரணமான நேரம். நம்மை உயர்த்தும் அந்த கரம் நம்மை நம்பிக்கையுடன் நடத்தும் கரம். அந்த உயர்வு உலகம் தரிப்பது போல ஓர் இழிவான புகழல்ல, ஆண்டவர் தரும் அருமையான கிருபையின் விளைவு. அன்பார்ந்தவர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பாதிப்பில் இருக்கலாம். நீங்கள் ஒதுக்கப்பட்டவர் போல தோன்றலாம். உங்களின் பிரார்த்தனைகள் பதிலில்லாமல் போய்விட்டது போல் தோன்றலாம். ஆனால் இந்த வசனம் ஒரு நம்பிக்கையின் குரல். தாழ்மையாயிருங்கள், காத்திருங்கள், நம்புங்கள். அவர் உங்களை மறக்கவில்லை. அவர் உங்களை உயர்த்தும் நாள் நிச்சயமாக வரும். நாம் தாழ்த்தப்படும் இடங்களில்தான் ஆண்டவரின் கரம் நம்மை தாங்குகிறது. நாம் இடர்காலத்தில் ஏறக்குறைய வீழ்வது போல் தோன்றும் அந்த தருணங்களில் அவர் நம்மை உயரத்துக்கு அழைத்துச் செல்கிறார். இன்று நீங்களும் இந்த வசனத்தை உங்கள் இதயத்தில் பதியுங்கள். ஆண்டவருக்கு முன் தாழ்மையாயிருங்கள். அவர் உங்களை உங்கள் நேரத்தில், உங்கள் அழைப்பில், உங்கள் ஊழியத்தில் உயர்த்துவார். ஹல்லேலூயா.
Thanks for watching your Vinnarasu channel. Please like and subscribe.